வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பழக்கப் பதிவுகளிலிருந்து தன்னை விடுவித்து விளக்கப்பதிவிற்கு வந்து மனிதன் மாற ஒரே வழி யோகம்தான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடலில் விண்பயிராக விரைந்த ஆற்றுங்கால் உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவம் உற்ற அனுபவம் சிந்தனை தெளிவு உடல் உள்ள மாற்று முறைமுடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்களில் விரிந்தாட்ட உடலளவில் நின்றாட்ட மனம் என்கின்றோம் ஓங்கி முன் பரமறிய அறிவென்கின்றோம் என்று சாமி இந்த கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில சொல்றாங்க, அறிவு தன் தேவை பழக்கம் சந்தர்ப்பம் அமைப்பு ஒக்க அருகுணங்களாகி அறிவு உடலளவில் உணர்ச்சி வயப்பட்டு ஆட்டும் அச்செயல்களின் விளைவே உலகில் உள்ளோர் அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். அருகுணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவுக்கு அகநோக்கு பயிற்சி தேவை. அவ்வுயர்ந்த பயிற்சி பெற்று இன்பம் காண்போம் என்று சொல்றாங்க. உடல் கழிவு சாமிஜி சொல்லுவாங்க. தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாசத்தோடீரேர் தூக்குமார் வேகம் தன்னை சொசந்தான் அடைக்கிறானே என்று இந்த மூன்று கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. ஆள்காட்டு வரிகள் என்ன சொல்றாரு? பழக்க பதிவுகளிலிருந்து தன்னை விடுவித்து விளக்கப்பதிவிற்கு வந்து மனிதன் மாற ஒரே வழி யோகம்தான். நமக்கு அகத்தாய்வுல வாழ்க்கை தத்துவம் பன்னெண்டு சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவின் உயர்நிலை படிகள் மூன்று என்று சொல்றாங்க. பழக்கம், விளக்கம், முழுமை. சாமி சொல்லுவாங்க, பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையில பாருலகில் போராடி கொண்டிருப்பவன் மனிதன். நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய அந்த உணர்வை உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், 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 இது பழக்க வழி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழக்கத்திலிருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையற்றதை நீக்கி வாழ்வதுதான் அந்த இறை பணி. தோன்றி தொட்டு நாம விலங்கின வித்திலிருந்து தோன்றி முதல் மனிதனிலிருந்து இன்று வரையிலும் அந்த தாய் தந்தை தாய் தந்தையிலிருந்து நாம வந்திருக்கிறோம். இப்படி கருத்தொடராக வந்த பதிவுகள்ல எண்ணற்ற பழக்க பதிவுகள் எல்லாம் நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கிறது.
அது பல முரண்பாடுகளை கொடுக்கும். இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மமாய் மனிதனாக இந்த பூமியில நாம பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம செய்ய வேண்டியது என்ன என்னன்னா ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மமாய் இறைவனாக மாறி நின்று நாம வாழும்போது அந்த இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ளும். அந்த இறையினுடைய வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற அந்த நான்கு தன்மைகளும் திறன் மூன்றுள் சொல்ல தன்மாற்றம் இயல்பூக்கம் கூறுதலறம் என்று சொல்லக்கூடிய அந்த முத்திறனும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். நாமே இறைவன். இந்த உலகம் முழுவதும் ஜடப்பொருள் உயிர் பொருட்கள் அனைத்தும் இறைநிலையே என்பதை உணர்ந்து வாழக்கூடிய, ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். உணர்வு பொதுவா இப்ப நம்ம ஒரு பசியை எடுத்துக்கொள்ளுவோம். சாமி அந்த பசி வந்த உடனே சாப்பிட்றது அவ்வளவு சிறப்பு இல்லை என்று சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு மற்ற நான்கு வழிகள்ல இருந்து நமக்கு எனர்ஜி கிடைக்குது. எப்படின்னா விண்ணிலிருந்து ஒரு இருபது பர்சன்ட் கிடைக்குது, காற்றிலிருந்து இருபது பர்சன்ட், வெப்பத்திலிருந்து இருபது பர்சன்ட், நீர் என்று சொல்லக்கூடிய அந்த காற்றில் இணைந்து இருக்கக்கூடிய அந்த நீர் தன்மையிலிருந்து ஒரு இருபது பர்சன்ட், கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேல நமக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம் எடுக்கக்கூடிய அந்த ஆகாரங்கிறது நம்ம நார்மலாக எடுக்கிறத விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நமக்கு தேவைப்படும். அதிலிருந்து கூட நமக்கு ஒரு இருபது பர்சன்ட் அளவுக்கு தான் எனர்ஜி, மீதிகள் கழிவாக நீக்கப்படுது என்பது எல்லோருக்கும் தெரியும். உணவு நம்ம சாப்பிட்றோம், இரைப்பையில் ஒரு அரை மணி நேரம் இருக்கு. அது அரை மணி நேரம் இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனையும் சிறுகுடலுக்கு போகுது ஒரு மணி நேரம், பெருகுடலுக்கு ஒரு மணி நேரம். அங்கிருந்து கழிவுகளெல்லாம் நீக்கப்பட்டு அந்த எனர்ஜி பிரிக்கப்படுது. இந்த பியூர் எனர்ஜியை நாம் வெளியிலிருந்து எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நாம் ஒரு பத்து நிமிடம் கழித்து நாம் பொறுமையாக உண்ற பதார்த்தத்தை கூழாக்கி குடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம் உடலில் நமக்கு தேவையான எனர்ஜியான ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற இந்த ஏழு தாதுக்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த அருட்பெயர் ஆற்றல், அந்த சக்தி நமக்குள்ள குடிகொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம அதற்கு மதிப்பு கொடுத்து வாழ்றோம். அதே போல நாம பழக்க வழி வாழாம பழக்கத்திலிருந்து விளக்கத்துக்கு மாறணும். இந்த பதினாலு செயல்களில் ஒவ்வொரு செயல்களையும் இந்த உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறதை விடுத்து ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த நிலைக்கு நம்மளை நாம் உயர்த்தி வாழ்வதுதான் இறை பணி என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.